வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்துக்கள் பகுதி ஏழு. நாற்பத்தி இரண்டு சிறப்பு ஓரெழுத்து ஓர்மொழி எழுத்துக்களையும் அவைகளின் சிறப்பு மற்றும் பொது பொருள்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் ஓரெழுத்து ஓர்மொழி எழுத்து ஐ என்ற எழுத்து. ஐ என்ற இந்த எழுத்து ஒரு மிகச் சிறப்பான எழுத்து என்பதால் இந்த பதிவு சற்று நீண்ட பதிவாக அமைகிறது. இந்த ஐ என்ற ஓர் எழுத்து ஓர் மொழி எழுத்தாக தனித்து வரும் பொழுது இறைவன், அரசன், குரு, அழகு, சளி அல்லது கோழை, தலைமை, சிறப்பு, வியப்பு, ஐந்து என்ற எண்ணிக்கையை குறிப்பது போன்ற சிறப்பு பொருள்களை தருகின்றது. ஐயர் என்ற ஒரு சொல் இன்றும் நம் புழக்கத்தில் இருக்கின்றது. யார் ஐயர்? நாம் இன்று இந்த சொல்லை ஒரு குறிப்பிட்ட வர்ணம் சார்ந்த ஜாதி பெயராக மாற்றி வைத்திருக்கின்றோம். உண்மையில் ஐயர் என்பது ஜாதி பெயரே அல்ல. தமிழில் ஐயர் என்றால் சான்றோர் அல்லது பெரியோர் என்று பொருள். ஐயன் திருவள்ளுவன் என்று திருவள்ளுவருக்கு அடைமொழி கொடுத்து ஏன் கூறுகின்றோம் என்று தற்போது உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று கருதுகின்றேன். ஐயா என்ற சொல் கூட சான்றோர்களை விழிக்கும் விழியாக உள்ளதையும் கவனியுங்கள். பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்பது தொல்காப்பிய சூத்திரம். இந்த சூத்திரத்தின் பொருளை சற்று விரிவாக விளக்க வேண்டிய அவசியம் இருப்பதால் உங்களின் அனுமதியோடு தலைப்பை கடந்து சிறிது தூரம் பயணிக்கின்றேன். உடன்போக்கு என்கின்ற ஒரு நிகழ்வு அல்லது சமூக நடைமுறை முந்தைய காலங்களில் சமூகத்தில் பரவலாக இருந்திருக்கின்றது. அதாவது பருவ வயதினை அடைந்த ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் காதலிக்கின்றனர், இணைந்து இல்லற வாழ்வு வாழ விரும்புகின்றனர். இந்த இருவர்களுக்கு இடையே ஆன காதல் அல்லது உறவு பிறருக்கு தெரியாமல் மறைவாகவே இருக்கும்.
இவர்களுடைய இத்தகைய களவு இன்பம் நீண்ட நாட்களுக்கு நீடிக்காது. சில காலம் கழித்து இருவருக்கும் இடையே ஆன காதல் ஏதோ ஒரு வகையில் ஊராருக்கு அல்லது சமூகத்திற்கு தெரிய வருகின்றது. பின்னர் அது அவர்களுடைய பெற்றோர்களின் காதுகளையும் எட்டுகிறது. சில பெற்றோர்கள் இருவரின் காதலையும் சீர்தூக்கி பார்த்து ஏற்றுக்கொண்டு திருமணம் செய்து வைப்பர். இத்தகைய திருமணம் கற்பு மணம் என்று கூறப்படுகிறது. ஆனால் பல பெற்றோர்கள் காதலர்கள் இருவரையும் சேர்ந்து வாழ விடாமல் பிரிக்க நினைப்பார்கள். இத்தகைய பிரிவினை சந்தித்தே ஆக வேண்டும் என்ற அழுத்தம் ஏற்பட்ட நிலையில் காதல் வயப்பட்ட அந்த ஆணும் பெண்ணும் வீட்டை விட்டு வெளியேறி, ஊரை விட்டு வெளியேறி எவரும் அறியாத ஓர் இடத்தினை சென்றடைந்து இணைந்து இல்லறம் நடத்துவார்கள். இவ்வாறு ஒரு ஆணுடன் ஒரு பெண்ணோ அல்லது ஒரு பெண்ணுடன் ஒரு ஆணோ உடன்பட்டு வெளியேறுதலைத்தான் உடன்போக்கு என்று அழைத்தார்கள். இவ்வாறு உடன்போக்கு செய்து காதலர்கள் இருவரும் தங்களுக்கு தானாகவே திருமணம் செய்து கொள்ளும் திருமணத்தின் பெயர்தான் களவு மணம் என்று அக்காலத்தில் அழைக்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் இவ்வாறு களவு மணம் செய்தவர்களும் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு சிறப்பாகவே வாழ்ந்திருக்கின்றார்கள். காலப்போக்கில் இந்த களவு மணம் தன்னுடைய உண்மை தன்மையிலிருந்து சிறிது விலகி தவறான பாதையில் பயணிக்க துவங்கியது. அதாவது களவு மணம் செய்து கொண்ட பெண் அல்லது ஆணின் மனநிலையில் சில விரும்பத்தகாத பயன் நோக்கங்கள் உருவாகின. இதன் விளைவாக களவு மணம் செய்த ஆணும் பெண்ணும் ஒருவர் மீது ஒருவர் குறை கூறி பிரிந்து வாழத் துவங்கினார்கள். அல்லது களவு மணம் நிகழ்வதற்கு முன்னதாகவே ஒருவரை ஒருவர் ஏமாற்றி பிரிந்து செல்லும் நிலையும் அந்த காலத்தில் நிலவியது. இத்தகைய விரும்பத்தகாத நிகழ்வு சமூகத்தில் அதிகரிக்க துவங்கியதை உற்று நோக்கிய ஐயர் என்ற சான்றோர் பெருமக்கள் இந்த போக்கினை தடுத்து நிறுத்தி வாழ்க்கையை முறைப்படுத்த அல்லது ஒழுங்குபடுத்த விரும்பினார்கள். எனவே பிறர் அறியாமல் களவு முறையில் காதல் செய்து தங்களுக்குத்தானே துன்பப்பட்டு கொண்டிருந்த இருவரின் காதலும் சமூகத்திற்கு வெளிப்பட்ட பின்னர் சான்றோர்கள் ஒன்று கூடி அவர்களுக்கு முறைப்படி கற்பு திருமணம் அல்லது கரணம் செய்து வைத்து உடன்போக்கு என்ற நிகழ்வை நிகழவிடாமல் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். இத்தகைய சமூக மாற்றத்திற்கு துணை நின்று அதில் ஈடுபட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட சான்றோர்களை, பெரியோர்களைத்தான் ஐயர் என்று அழைக்கப்பட்டதாக தொல்காப்பியர் கூறியிருக்கின்றார். அந்த சூத்திரத்தை மீண்டும் கூறுகிறேன். பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்பது தொல்காப்பிய சூத்திரம். எனவே இந்த சூத்திரத்தின் வாயிலாக ஐயர் என்பது சாதி பெயர் அல்ல, அது சான்றோர் அல்லது பெரியோர் என்பது வலிமையாக உறுதிப்படுத்தப்படுகின்றது. கால ஓட்டத்தில் ஐயர் என்ற சொல்லின் சிறப்பான பொருள் எவ்வளவு சிதைந்து திரிபாகி தவறான பொருளை தற்போது தந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணி பார்த்து இந்த தவறான புரிதல்களில் இருந்து மக்கள் வெளியேற வேண்டும். ஐயர் என்றாலே சமயம் சார்ந்த சடங்கு சம்பிரதாயங்களை நிகழ்த்தும் நபர் என்றும், அது ஒரு குறிப்பிட்ட சாதி அல்லது இனத்தவரை சுட்டும் சுட்டு பெயர் என்ற கருத்து நம் மனதில் பிறர் ஏற்றி வைத்த குற்றம். இவ்வாறாக ஏற்றப்பட்ட பல தவறான கருத்துக்களுடன் தான் நாம் இன்று வாழ்ந்து வருகின்றோம். ஐயர் என்ற சொல் சான்றோர் அல்லது பெரியோர் என்பதைத்தான் குறிக்கின்றது என்பதற்கு மற்றும் ஒரு சான்றினை கூறுகிறேன். சைவ சமயத்தாரின் போற்றுதலுக்கு உரிய பனிரெண்டாம் திருமுறையாக இருப்பது தெய்வச் சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம் என்ற திருத்தொண்டர் புராணம். செயற்கரிய செயல்கள் பல செய்தும் முழு ஒப்படைப்பு செய்தும் அம்மையப்பரின் அருளுக்கு பாத்திரமானவர்களும் நாயன்மார்கள் என்ற சிறப்பு அந்தஸ்துக்கு உயர்ந்தவர்களுமான சான்றோர்களை, பெரியோர்களை, ஐயர்களை பற்றிய வரலாறுதான் பெரிய புராணம். இந்த நூலில் பட்டியலிடப்பட்ட அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஐயரே என்பதில் எனக்கு எந்தவித ஐயமும் இல்லை. பெரிய புராணத்தில் சில இடங்களில் சேக்கிழார் ஐயர் என்ற சொல்லை வேண்டுமென்றே வலிந்து பயன்படுத்துகின்றார். சான்றுக்காக ஒன்றே ஒன்றை மட்டும் கூறுகின்றேன். இந்த விளக்கத்திற்காக சான்றுக்காக நான் எடுத்துக்கொண்ட புராணம் திருஞான சம்பந்தர் புராணம். கவுணியன் என்ற அந்தணர் அல்லது பிராமண குலத்தில் பிறந்த தமிழ் ஞான குழந்தை திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் அவதரித்த அன்றைய காலகட்டத்தில் யாழிசைத்து பண் பாடுகின்ற பாணர்கள் தீண்டத்தகாதவர்கள் என்று கருதப்பட்டார்கள். அம்மையப்பரின் அருளுக்கு பாத்திரமான நம்முடைய தமிழ் ஞான சம்பந்தருக்கு இந்த ஜாதிய வேறுபாட்டில் துளியும் உடன்பாடில்லை. அனைவரும் அம்மையப்பரின் குழந்தைகள் என்ற உண்மையை உணர்ந்து வாழ்ந்தவர் திருஞான சம்பந்தர். எனவே அவர் ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சியை செய்தார். தான் செல்லும் தலங்கள் தோறும் யாழ் கொண்டு சிறப்பாக பண் பாடும் நீலகண்ட யாழ்ப்பாணரையும் தன்னுடன் அழைத்துச் சென்றார். நீலகண்ட யாழ்ப்பாணரும் அவருடைய மனைவியான மதங்க சூளாமணியும் சிறந்த சிவபக்தர்கள். இவர்கள் இருவரையும் ஆலயங்களுக்கு உள்ளேயும் அழைத்துச் சென்றார்.
திருஞான சம்பந்தரின் இந்த புரட்சிகரமான செயல் அப்போதைய ஜாதி வெறியர்களுக்கு மிகவும் எரிச்சலாக இருந்தது. ஆனால் சிவஞானம் பெற்ற குழந்தையை எதிர்க்கும் துணிவு எவரிடமும் இல்லை என்பதால் அவர்களால் தங்களுடைய வன்மத்தை வெளிக்காட்ட இயலவில்லை. நீலகண்ட யாழ்ப்பாணர் பிறந்த ஊர் எருக்கத்தம் புலியூர். எருக்கத்தம் புலியூர் மக்களிடையே நீலகண்ட யாழ்ப்பாணரது பெருமையை நிலைநாட்ட விரும்பிய சேக்கிழார் திருஞான சம்பந்தர் கூறுவதாக ஒரு செய்யுளை பெரிய புராணத்தில் அமைத்திருக்கின்றார். அந்த செய்யுளை பார்ப்போம். ஐயர் நீர் அவதரித்திட்ட இப்பகுதி அளவில் மாதவ முன்பு செய்த வாரணச் சிறப்புரை அருளி என்று திருஞான சம்பந்தர் கூறுவதாக சேக்கிழார் பதிவு செய்திருக்கின்றார். சிவத்தலங்கள் தோறும் சென்று சிவபெருமான் மீது திருஞான சம்பந்தர் பதிகம் பாட அந்த பாடலுக்கு பொருத்தமான இனிமையான பண் இசையை நீலகண்ட யாழ்ப்பாணர் யாழில் இசைப்பார். திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் இனிமையான யாழ் இசையில் தன்னையே மறந்தார் திருஞான சம்பந்தர். இவ்வளவு சிறப்புக்குரிய நீவீர் என்னுடன் தலந்தோறும் வந்து யாழ் இசைக்க வருக என்று கூறி திருநீலகண்ட யாழ்ப்பாணரை உடன் அழைத்துச் செல்கின்றார் திருஞான சம்பந்தர். இந்த தல யாத்திரையில் ஒரு சமயம் சம்பந்தரின் பதிக பாடலுக்கு பொருத்தமான யாழ் இசையை வாசிக்க முடியாமல் திணறிய நிலையில் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் யாழ் கருவியை முறித்து போட முற்படுகின்றார். அப்பொழுது திருஞான சம்பந்தர் யாழ்ப்பாணரை தடுத்து நிறுத்தி பேசுவதாக ஒரு செய்யுளை சேக்கிழார் அமைத்திருக்கின்றார். அந்த செய்யுளையும் பார்ப்போம். ஐயரே, உற்ற இசை அளவினால் நீர் ஆக்கிய இக்கருவியினை தாரும் என்று கூறி யாழினை வாங்கி கொண்டு, ஐயர் நீர் யாழிதனை முறிக்குமிதன் என்று வினவுகிறார் திருஞான சம்பந்தர். இந்த செய்திகளையெல்லாம் இங்கே கூற காரணம், திருஞான சம்பந்தரே ஐயர் என்றும் ஐயரே என்றும் அழைக்கப்பட்ட பெருமைக்கு உரியவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். தீண்டாமை தலைவிரித்தாடிய அன்றைய காலகட்டத்திலேயே சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட ஒரு பிரிவு மனிதரை ஐயர் என்று விளித்தது திருஞான சம்பந்தரின் ஜாதி பற்றின்மையை மட்டும் காட்டவில்லை, மிகப்பெரிய சமூக புரட்சியையும் காட்டுகிறது. இத்தகைய பெருமைக்குரிய திருஞான சம்பந்தரை, புரட்சியாளரை பார்ப்பன குழந்தை என்று ஜாதி பேதம் பேசும் பகுத்தறிவாளர்களிடம் சற்று கவனமாக இருங்கள். எனவே ஐயர் என்ற சொல் ஜாதி பெயர் அல்ல, அது சிறப்பு பண்பு உடைய சான்றோரை பெரியோரை குறிக்கும் அழகிய தமிழ்ச்சொல் என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஐயர் என்ற சொல்லாட்சி திருஞான சம்பந்தர் புராணத்தில் மட்டுமல்ல, திருநாளைப்போவார் என்ற நந்தனார் வாழ்க்கை வரலாற்றிலும் கண்ணப்பரின் வாழ்க்கை வரலாற்றிலும் இடம்பெறுகின்றது.
சேக்கிழார் வேண்டுமென்றே இந்த ஐயர் என்ற சொல்லை சில நாயன்மார்களின் வரலாற்றில் பயன்படுத்துகின்றார். ஏன் பயன்படுத்துகின்றார்? சமூகத்தில் ஜாதிய பிரிவினைகள் கூடாது, இறைவன் முன்பாக எல்லா உயிர்களும் சமம் என்ற கருத்தை சமூகத்தில் பரப்புவதற்காக இந்த முறையை சேக்கிழார் கையாண்டார். புரட்சி கவி பாரதிக்கு எப்படி ஒரு பாரதிதாசனோ அதுபோல திருஞான சம்பந்தரின் தாசன் சேக்கிழார் என்று கூறினால் மிகையல்ல. நாயன்மார்களின் வரலாற்று நிகழ்வுகளில் எந்தெந்த சூழலில் சேக்கிழார் ஐயர் என்ற பதத்தை பயன்படுத்தியிருக்கின்றார் என்று விரித்து கூற ஆசைதான். ஆனால் அது தரப்பட்ட தலைப்புக்கு பொருத்தமற்றது என்பதால் அவைகளை தற்போது விரிவுபடுத்தி கூறவில்லை. இந்த பதிகச் சான்றுகள் வாயிலாக நாம் உணர வேண்டிய மிகப்பெரிய உண்மை, ஐ என்ற எழுத்து பெரியோர், சான்றோர், தலைவன் என்ற பொருளை தருகின்றது என்பதுதான். இந்த ஐ என்ற எழுத்தின் பிற பயன்பாடுகளை தற்போது பார்ப்போம். ஐம்பொறிகள், ஐம்புலன்கள், ஐம்பூதங்கள், ஐந்து கரத்தனை, ஆனை முகத்தனை போன்ற தொடர்களில் வருகின்ற துவக்க எழுத்தான ஐ என்பது ஐந்து என்ற எண்ணிக்கையை குறிக்கின்றது. ஐவர், ஐந்து போன்ற சொற்களை இதற்கு உதாரணமாக கூறலாம். ஐ என்ற இந்த எழுத்து தொண்டையை வந்து அடைக்கும் கபம் என்ற சளி அல்லது கோழையையும் குறிக்கும். ஐ என்பது சளி அல்லது கோழையை குறிக்கின்றது என்பதற்கு ஒரு சான்றினையும் கூறுகிறேன். ஒரு சிறப்பான திருஞான சம்பந்தரின் தேவார பாடலில் இதற்கான சான்று இருக்கின்றது. புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில் வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையென்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே என்பது திருஞான சம்பந்தரின் தேவாரம். உலக உயிர்களுக்கு எல்லாம் அம்மையப்பரான சிவம் ஐயாரப்பர் என்ற திருநாமத்துடன் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் திருத்தலம் திருவையாறு திருத்தலம். இங்கு சிவத்துடன் உறையும் சக்தியின் பெயர் அறம் வளர்த்த நாயகி அல்லது தர்மசம்வர்த்தினி. இந்த திருத்தலத்திற்கு வருகை புரிந்த திருஞான சம்பந்தர் திருவையாற்றினை சிறப்பித்து பாடிய பதிக பாடலைத்தான் முன்னர் சான்றாக கூறியிருந்தேன். அந்த பதிக பாடலுக்குரிய சுருக்கமான விளக்கத்தை மட்டும் தற்போது கூறுகிறேன்.
மரணம் இன்று வருமோ நாளை வருமோ என்று அந்திம காலத்தில் நாம் இருக்கும் பொழுது நம்முடைய ஐந்து புலன்களும் பொறிகளும் தங்களின் செயல்படும் திறனை இழந்து விடுகின்றது. பொறி புலன்கள் இன்றி நமக்கு அறிவு வெளிப்பட்டு தெரியாமல் உணர்வு குன்றி ஒருவித மயக்க நிலைக்குள் சென்று விடுகின்றோம். இன்று வருமோ நாளை வருமோ என்று மரணத்தினை எதிர்பார்த்து மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்க அல்லல் படும் இறுதி காலத்தில் கபம் என்ற சளி அல்லது கோழை உந்தியிலிருந்து, அதாவது அடி வயிற்றிலிருந்து மேலெழுந்து வந்து தொண்டையை அடைத்து கொள்ளும், பேச்சு குளறும், மூச்சு விடுவதில் சிரமம் உண்டாகும். இந்த இக்கட்டான உயிர் பிரியும் தருணத்தில் உற்ற துணையாக இருப்பது சிவம் மட்டுமே. நம் உயிர் துணையாக என்றுமே நம்மை விட்டு நீங்காமல் இருக்கும் சிவம் அஞ்சேல் என்று ஆறுதல் மொழி கூறும். அதாவது யாம் இருக்க பயம் ஏன் என்று கூறும். இந்த ஆறுதலான அருள்மொழியை நம் அந்திம காலத்தில் வழங்கும் கருணாமூர்த்தியான எங்கள் சிவபெருமான் வீற்றிருக்கும் திருக்கோவிலை உடையது இந்த திருவையாறு என்ற திருத்தலம் என்று திருவையாற்றின் பெருமையை திருஞான சம்பந்தர் பாடுகின்றார். திருஞான சம்பந்தர் திருவையாறு தலத்திற்கு சென்ற காலம் ஆதிரை திருநாள் காலம். எனவே நகரம் முழுவதும் விழாக்கோலம் பூண்டிருந்தது. அந்த விழாக்கால சூழலையும் திருஞான சம்பந்தர் தன்னுடைய பதிகப் பாடலில் அழகாக வர்ணிக்கின்றார். நடனக் கலையில் தேர்ச்சி பெற்ற அழகு பொருந்திய பெண்கள் நடனமாட அவர்களுடைய நளினமான நடனத்திற்கு ஏற்ற முழவு ஒலி ஓங்கி ஒலிக்க, இந்த ஒலியை கேட்ட சில மந்திகள், அதாவது குரங்குகள், இவ்வொலி வானத்து இடியோசையோ என்று அஞ்சி குழப்பமுற்று மழை பொழியப் போகின்றதோ என்று ஐயுற்று விறுவிறுவென மரத்தின் மீது ஏறி அதன் உச்சிக்குச் சென்று வானத்து மேகங்களை அண்ணாந்து பார்க்கும் சிறப்புடைய ஊர் இந்த திருவையாறு என்று பாடுகின்றார் திருஞான சம்பந்தர். பதிக பாடலின் முற்பகுதியில் சிவபெருமானின் கருணை திறத்தை போற்றி பாடிய திருஞான சம்பந்தர் பாடலின் பிற்பகுதியில் திருவையாறு தலத்தின் சிறப்பை பாடுகின்றார் என்றால் என்ன பொருள்? திருக்கோவிலில் வீற்றிருக்கும் கடவுளுக்கு நிகராக பெருமான் வீற்றிருக்கும் தலமும் போற்றப்படுகின்றது என்று பொருள். திருஞான சம்பந்தரின் இந்த பதிக பாடலில் உள்ள நுட்பங்களை விரிவாக விளக்கி கூறினால் பதிவின் நீளம் நீண்டுவிடும் மற்றும் மற்றொன்று விரித்தல் என்ற குற்றமும் உண்டாகிவிடும்.
நம்முடைய தலைப்பிற்கு பொருத்தமுடைய ஒரு சொல் இந்த பதிகத்தில் வருகின்றது. பதிகத்தில் வரும் ஐமேல் உந்தி என்று வருகின்ற அந்த வார்த்தை தான் நமக்கு இங்கு மிக மிக முக்கியம். கபம் என்ற கோழை அடி வயிற்றிலிருந்து மேலெழுந்து வந்து மூச்சை தடுக்கும் என்பதை இந்த சொல் உணர்த்துகின்றது என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் இந்த விளக்கங்களை கூறினேன். மேலே கூறிய விளக்கங்களை எல்லாம் கடந்து ஐ என்ற எழுத்து வியப்பினை வெளிப்படுத்தும் உணர்ச்சி ஒலியாகவும் அமைகின்றது. நம்முடைய உடலின் ஒரு பகுதியாக இருக்கின்ற தலை என்ற பகுதி ஐந்து ஞான இந்திரியங்களும் அடங்கிய பகுதி என்பதால் உறுப்புகளிலேயே தலையாய மற்றும் தலைமையான உறுப்பு என்ற அந்தஸ்தை இந்த பகுதி பெறுகின்றது. தலை என்று கூறும் வார்த்தையில் இறுதியில் வருகின்ற ஐகார ஒலி இந்த கருத்தை உறுதி செய்கின்றது. ஐ என்ற எழுத்தின் வரி வடிவத்தை சற்று பாருங்கள். தமிழ் எழுத்துக்களில் எந்த ஒரு எழுத்துக்கும் இல்லாத வளைவு நெளிவுகள், அழகு, கம்பீரம் இருப்பதை உணரலாம். ஐ என்ற எழுத்திற்கு தலைவன் என்ற ஒரு பொருள் இருக்கின்றது என்பதற்கு சான்றாக ஒரு குறுந்தொகை பாடலை கூறுகின்றேன். கருங்கால் வேம்பின் ஒன்பூ யானர் என் ஐ இன்றியும் கழிவது கொல்லோ என்பது குறுந்தொகை பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகள் கூறும் செய்தியை கூறுகின்றேன். வேப்பமரம் பூக்கும் பொழுது திரும்பி விடுவதாக கூறிச் சென்ற தலைவன் திரும்பி வரவில்லை. இந்த துயரத்தில் இருக்கும் தலைவியின் கூற்றாக இந்த பாடல் வருகின்றது. இங்கே என் ஐ என்பது என்னுடைய தலைவன் என்ற பொருளை தருகின்றது. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை, தலைவனை ஓதவும் முடியாது, உணரவும் முடியாது. இந்த தன்மையை உடைய பரம்பொருளை குறிக்கின்ற ஐ என்ற எழுத்தின் பொருளையும் நம்மால் எளிதாக விரித்து கூறிவிட இயலாது என்பதினால் பதிவினை வலிந்து நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். தமிழ் எழுத்துக்களில் ஆ என்பது உயிர் எழுத்து, யா என்பது மெய்யெழுத்து. உயிரும் உடலும் இணைந்தால் இயக்கம் உருவாகின்றது. ஆ மற்றும் யா புணர்ச்சியுற்று ஐ தோன்றுவதாக தமிழ் இலக்கணம் கூறுகிறது. இந்த இலக்கணத்தின் வாயிலாக தமிழ் மொழி ஒரு மிகப்பெரிய தத்துவ உண்மையை உணர்த்துகிறது. உலக உயிர்கள் உடலுடன் கூட்டுச் சேர்ந்து இயக்கம் பெறுவதற்கு ஐ என்ற தலைவன் அல்லது இறைவன் அவசியம் தேவை என்பதை ஆ கூட்டல் யா ஐ என்று தமிழ் இலக்கண விதியாக கூறுகிறது. ஐ என்ற எழுத்தை பிரித்து எழுதினால் ஆ கூட்டல் யா என்றுதான் எழுத இயலும். ஆ என்ற உயிரும் யா என்ற மெய்யும் புணர்ச்சியாகி ஐ என்ற ஒலி உருவாகின்றது என்பதை பார்க்கும் பொழுது நம் உயிர் மற்றும் உடல் கலப்பில் ஒன்றாய் உடனாய் இறைவன் கலந்து நிற்கின்றார் என்ற உண்மை நன்கு விளங்குகின்றது. ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்துக்கள் வரிசையில் வரும் அடுத்த பதிவில் ஓ என்ற ஓரெழுத்து சிறப்பு பொருளை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.